அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காணொளி தலைப்பு பாருங்கள், ஆண் வாரிசு இல்லாத ஜாதகம். ஒரு குடும்பத்தில் ஆண் வாரிசோ இல்லை. ஒரு குடும்பத்தில் இருக்க 4 நபர்கள் இருக்காங்க. அவங்கள 3 பேருடைய ஜாதகம் கிடைச்சது. அதாவது அப்பா, மூத்த மகள், இளைய மகள், 2 பெண்கள் மட்டும். அம்மாவுடைய ஜாதகம் கிடைக்கல, எனக்கு வரல, அதனால் அது போட முடியல. அதுலேயும் அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும் உறுதியாக. இந்த அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற அந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு இல்லை, ஏன் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி 2 மகள்களுடைய பெண்களுடைய ஜாதகம் போட்டிருக்கிறோம். இவங்க 2 பேருக்கும் சகோதரன் இல்லை, மூத்த சகோதரனும் இளைய சகோதரனும் யாருமே இல்லை. பார்க்க போகிறோம் என்ன காரணம், ஜாதக ரீதியாக என்ன காரணம். ஒரு ஜாதகம் பாருங்கள், கோள்களுடைய அந்த கிரகங்களுடைய ஒரு மகிமை. அப்பாவுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொன்னால், பிறந்த அந்த அப்பாவுக்கு பிறந்த அந்த பெண் பிள்ளைகளுடைய ஜாதகத்திலையும் சகோதரன் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாகவே நல்லா அருமையாக காட்டுது. கடவுளுடைய இந்த கணக்கை நம்ம என்னென்னு தான் சொல்கிறது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகங்கள் நிறையா இருக்குது, நிறையா வச்சுருக்குறாங்க. அதில் ஒரு செட்டு மட்டும் இப்போது நான் போடுறேன் பாருங்கள். அப்பாவுடைய ஜாதகம், லக்னம் ரிஷப லக்னம், கிரகங்கள் அப்படியே போட்டிருக்கேன் பார்த்துக்குங்க. ஏன் இந்த ஜாதகருக்கு அப்பா ஸ்தானத்தில் இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு இல்லை, ஏன் அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் ஏன் அப்படின்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். புத்திரஸ்தானம் பொதுவாகவே புத்திர வேணும் அப்படின்னா நம்ம எதை பார்ப்போம் அப்படின்னா, 5ஆம் அதிபதி, 5ஆம் இடம், குரு, சூரியன், இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த 4 பார்த்தாவே நமக்கு தெளிவாயிருங்க. இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடம் கன்னியாக வருது, அதில் யாரும் இல்லை. அந்த கன்னி ராசி 2 பாவர்களுக்கு இடையில, கேது செவ்வாய் அப்படிங்கிற பாவர்களுக்கு இடையில ரொம்ப நசுங்கி போயிருக்குது, முதல் குற்றம். ரெண்டாவது, இந்த லக்னமே பார்த்தீங்கன்னா பெண் ராசி, ரிஷப லக்னம் அப்படிங்கிறது பெண் ராசி. 5ஆம் இடமாக வர கன்னி அப்படிங்கிறதும் பெண் ராசி. அந்த கன்னியினுடைய அதிபதி புதன் எங்கே இருக்கு பாருங்க, இந்த லக்னத்துக்கு 8ல் போய் மறைஞ்சிருக்கிறார்.
இந்த லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். அதனால் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க. குரு பாருங்க, இந்த லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரார். 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 8க்கும் 11க்குமான குரு லக்னாதிபதியோடு சேர்ந்து 7 இருக்கிறார். 5ஆம் இடத்திற்கு குரு பார்வையோ அல்லது சுபர் பார்வையோ எதுவுமே இல்லை. அதனால் இந்த 5ஆம் இடம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. 5ஆம் அதிபதியுமே பெண் கிரகமாக இருந்து, பொதுவாகவே புதன் வீடுகள் 5ஆம் இடமாக வந்துச்சுன்னா புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுதுங்க இல்லையா? ஜாதகம் அப்படி தான் சொல்லுது. 5ஆம் இடம் புதனுடைய வீடுகளான மிதுனம் கன்னியாக வந்தால் புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி தோஷம் இருக்கிற இந்த 5ஆம் இடம் கன்னி ரெண்டு பாவர்களுக்கு இடையில வேற ரொம்ப சிக்கி சின்னாபின்னமாக ஆகியிருக்கு. அந்த 5ஆம் அதிபதி பெண் வீடாக இருக்குது 5ஆம் இடம். அதனுடைய அதிபதி புதன் பெண் கிரகமாக இருக்குது. அவர் 8ல் போய் வேற மறைஞ்சிருக்கிறார். அதனால் குரு இங்கே 8ஆம் அதிபதியாக வரார். அதனால் இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு இல்லை. சூரியனும் 8ல் மறைஞ்சிட்டார். சூரியனும் பார்க்கணுங்க, சூரியனும் 8ல் மறைஞ்சிட்டார். அதனால் ஆண் வாரிசு இல்லை. சரி, மூத்த பொண்ணுடைய ஜாதகம் பார்க்கலாங்களே. மூத்த பொண்ணுடைய ஜாதகம் அதே லக்னம், ரிஷப லக்னம். இப்போ நாம் சகோதர ஸ்தானத்தை பார்க்கணும். 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கணும். 3ஆம் இடத்திலே பாருங்கள், அதுலேயே நமக்கு தெரிஞ்சு போயிரு. 3ஆம் இடம் ராகு. 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் சகோதரன் எல்லாம் இப்போ எல்லாமே போயிருமா? இல்லை, 3ஆம் இடத்துல நிறையா பேருக்கு இருக்குது. 3ஆம் அதிபதியை பார்க்கணும். 3ஆம் அதிபதி பாருங்கள், 8ல் மறைஞ்சிட்டார். சரியா போச்சா? அப்போ ராகு சந்திரன் 6 8ன்னு வருதா? 3ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் அதிபதியும் 6 8. அடுத்தது குருவை பார்க்கணும். குரு இந்த லக்னத்துக்குமே குரு, சாரி, குரு எங்கே இருக்குன்னு போடாம விட்டுட்டுனா ரைட். செவ்வாய் சனி குரு அங்கே இருக்கிறார். செவ்வாய் சனி குரு, செவ்வாய் சனி இந்த இடத்துலையே குரு இருக்கிறார். செவ்வாய் சனி குரு, குரு 12ல் மறைஞ்சிட்டார். 8ஆம் அதிபதி 12ல் மறைஞ்சிட்டார். சரியா? அப்போ சரியா போச்சா? 3ஆம் இடத்துல ராகு, 3ஆம் அதிபதி தனக்கு 6ல், லக்னத்துக்கு 8ல்.
அந்த மூணாம் இடமும் பெண் கிரகம். பாருங்க, மூணாம் இடம், இந்த லக்னமும் பெண்ணு, மூணாம் இடமும் பெண்ணு, மூணாம் இடத்துல இருக்கிற அதிபதியும் மூணாம் இடத்து அதிபதியும் சந்திரனும் பெண்ணு, 8ல் போய் மறைஞ்சிடுறார். லக்னாதிபதி சுக்கிரனாக இருந்து 10ஆம் இடத்துல போயிருக்கிறார். குரு, இந்த லக்னத்து குரு அடுத்து பார்க்கணுங்க, குரு பார்க்கணும். குரு 8ஆம் அதிபதியாக வந்து 12ல் மறைஞ்சிட்டார். செவ்வாய் சனியோட சேர்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு 12ல் மறைஞ்சிட்டார். சரி, மூத்த சகோதரர் 11ஆம் இடம் பார்க்கலாம் இல்லையா? 11ஆம் அதிபதி 12ல் மறைவு. ரைட், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். 11ஆம் அதிபதி 12ல் மறைவு, மறைஞ்சிட்டார். சரி, சூரியனை பார்க்கலாமே. 4ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் 4ல் மாந்தி இருந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதி தனக்கு 8ல் மறைஞ்சிட்டார். பாருங்க, சூரியன் சிம்மத்திலிருந்து தனக்கு 8ல் மறைஞ்சிட்டார். அதனால் இந்த ஜாதகருக்கு ஆண் சகோதரர் இல்லை. சரி, அடுத்தது பார்க்கலாங்களே, ரெண்டாவது மகளுடைய ஜாதகம். இந்த ஜாதகர் பாருங்க, சிம்ம லக்னம், இதுலேயும் மூணாம் இடம். இப்போ இளைய சகோதரர் தான் பார்க்கணும், மூத்த சகோதரர் தான் இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதனால் இளைய சகோதரர் மூணாம் இடம் தான் இதில் தெளிவாக பார்க்கணும். அந்த மூணாம் அதிபதி சுக்கிரன் பெண் கிரகம். மூணாம் அதிபதி சுக்கிரன் பெண் கிரகம். இந்த லக்னத்திற்கு ஒரு பாவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கமாகி மூன்றாம் இடத்திற்கு 8ல் மறைஞ்சிருக்கார். சரியா போச்சா? மூன்றாம் இடத்திற்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். அதனால் சகோதர காரகன் செவ்வாய் நீச்சம். எங்கே நீச்சம்? 12ல். சகோதர காரகன் செவ்வாய் நீச்சம், கூட கேது 12ல் மறைஞ்சிட்டார். தெளிவாக தெரியுதுங்க, சகோதரக்காரகன் நீச்சம். மூணாம் இடத்து இளைய சகோதரனுக்கு அதிபதி சுக்கிரன் தனக்கு 8ல் அஸ்தங்கம். அதனால் இந்த ஜாதகருக்கு சகோதரன் இல்லை. பாருங்க, இந்த எவ்வளவு கோள்களுடைய விளையாட்டுன்னு. அப்பாஸ்தானத்தில் அந்த ஜாதகத்தில் 5ஆம் இடம் பெண்ணாக வந்து 5ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருக்கிறார்.
புதனுடைய வீடு, புதன் 8ல் மறைஞ்சிருக்கிறார், சூரியனை 8ல் மறைஞ்சிட்டார். புத்திர காரகன் குரு 8ஆம் அதிபதியாக வந்தார், சுக்கிரனோட சேர்ந்தார். அதனால் பெண்கள். மூத்த மகள் ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல ராகு, 3ஆம் அதிபதி தனக்கு 6லையும் லக்னத்துக்கு 8லையும் மறைஞ்சிருக்கிறார். சகோதரக்காரகன் செவ்வாய் 12ல் மறைஞ்சிருக்கிறார் சனியோட. அதனால் சகோதரன் இல்லை. ரெண்டாவது ஜாதகத்தில் சகோதரக்காரகன் 12ல் நீச்சம், 3ஆம் அதிபதி தனக்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். அதனால் சகோதரர் இல்லை. அதனால் எவ்வளோ தெளிவாக நமக்கு தெரியுதுங்க. பாருங்கள், நீங்களும் ஒரு முறை அப்படியே செக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஜாதகத்தை போட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.